ஆத்தா மகமாயி கண் பார்த்தா போதும், பார்த்தா பசி தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும்.
என்ன சக்தி கரகம் எடுக்க வேண்டியவனை இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மணி ஆயி போச்சு, வெயில்ல பிள்ளைங்களால தீர்த்த குடமும் எடுக்க முடியாது. இப்படி அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு கிடக்குறானே இந்த பையன். கேரியா ஆறுமுகம், ஆறுமுகம் கேருப்பா, ஆறுமுகம் இந்த தம்பி இங்க பாருங்க, எந்திரிங்க.
என்னங்கய்யா, எதுக்கு இவ்வளோ நேரமா எழுப்புனீங்க?
நேரமாவா? எப்பா மணி ஒன்பதாக போதியா, தீர்த்த குடம் எடுக்கணும். இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தா எப்படி கோவில்ல? இந்த சட்டி கரகம் எடுக்கிறவன் இப்படி தூங்கிட்டு கிடக்குறானே வீடு மாதிரி. இந்த ஆறுமுகம் எப்பா.
ஏட்டி அமுதா, உனக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? மனுஷன் நிம்மதியா தூங்க விட்டுரு, சும்மா நொய்யு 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 நொய்யின்னு.
அட கடவுளே, வீட்டுல படுத்து தூங்குற மாதிரி தூங்கிட்டு கிடக்குறானே. தா ஆறுமுகம், ஆறுமுகம்.
ஏற்கனவே மைக்கு செட்டு சத்தம் காதை கிழிக்குது, இதுல இவ வேற.
எப்பா ஆறுமுகம் இங்க பாரு.
என்னடி அமுதா, உனக்கு என்னடி ஆச்சு? நல்லா தானடி இருந்த. அறுபது அடி கூந்தல் போய் இதை என்ன பஞ்சு மிட்டாய் தலை மாதிரி முடி முகம் மூஞ்ச எல்லாம் நரைச்சு போய் கிடக்குது. என்னடி நல்லா தானடி இருந்த, உனக்கு என்னடி வந்து சேர்ந்துச்சு?
எப்பா நான் கோவில் பூசாரியா, எந்திரியா முதல்ல.
கோவல் பூசாரியா? அது சரி, நீங்க என்ன என் வீட்டுல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் என்ன உன் வீட்டுல பண்றேனா? ஏப்பா நீ தான் கோவில்ல படுத்து கிடக்குற, மறந்துட்டியா? நேத்து சத்திக்கரங்க தூக்குறதுனால வீடு வாசல் போக கூடாதுன்னு இங்க உட்கார வச்சிருந்தோமே, தூங்கிவிட்டு நீ ஏன் என்கிட்ட திருப்பி பேசிக்கிட்டு இருக்க? எந்திரியா.
அட ஆமால, மறந்தே போயிட்டேன் பாருங்க.
போய் குளியா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தீர்த்த குடம் எடுக்க கிளம்பணும்.
ஐயோ, வீட்டுல தான் எந்திரி எந்திரின்னு சொல்லி உயிர் எடுக்கிறான்னு பார்த்தா இங்க வேற. சரி இருங்க, வீட்டுல போய் குளிச்சுட்டு வாரேன்.
இங்க பாருப்பா, வீட்டுக்கெல்லாம் போக கூடாது. இங்கேயே குளத்துல குளிச்சுப்புட்டு இந்த காவி வேட்டியை கட்டிக்கிட்டு துண்டை போட்டுக்கிட்டு இங்கேயே சுத்திக்கிட்டு கிடக்கணும். அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் போக கூடாது.
அங்கிட்டு இங்கிட்டும் போக கூடாதா? வீடு கூட போக கூடாதா?
இப்ப நீ சாமி பிள்ளையா, அதனால எங்கிட்டும் போக கூடாது. நேத்து நீ தானே சொன்ன இப்படியெல்லாம் பாடுனா சாமி வராது, குத்து பாட்டு போட்டாதான் வரும்னு. அதான் வந்துச்சு. உன்னையும் புடிச்சு போச்சு போல. அதுதான் உன்னை சாமி பக்கத்திலேயே வச்சுக்கணும்னு நினைச்சிருச்சு. போ போ போய் குளத்தங்கரையில குளிச்சுப்புட்டு வா.
குளத்தங்கரையில போய் குளிச்சுட்டு வரணுமா? ஐயோ, வீட்லயே நான் சூடா இருந்தா தான் குளிப்பேன். குளத்தங்கரையில தண்ணி வேற கிடு கடு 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 கடுன்னு இருக்குமே, அதுல எப்படி மனுஷன் குளிக்கிறது? அது சரி, ராத்திரி நம்ம மட்டும் வந்தோம். என் பொண்டாட்டி என் புள்ள எல்லாம் எங்கிட்ட போனாங்க? ஆத்தாலும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்களோ? இருக்கு இருக்கும். முதல்ல எந்திரிச்சு போன போட்டு பேசுவோம். நானே சாமி புள்ள, நானே தூங்காம இருக்கேன். இவன் உட்காந்துக்கிட்டே தூங்குறத பத்தியா? இவனா?
ஆடி வெள்ளி கிழமையில ஆத்தாவும் கோவிலில பாவப்பட்ட மக்களுக்கு பக்க துணை நீருப்பா.
எல்லாரும் பால் குடம் எடுக்கிறாங்க அப்படி இப்படின்னாங்க. நம்மளும் பிள்ளைங்களுக்காக வேண்டிக்கிட்டு இதுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும்னு பால் குடம் எடுத்தா கூட பரவாயில்ல தான்.
அம்மா
என்னடி குளிக்க சொன்னே, குளிக்கலையா? தீர்த்த குடம் வேற எடுக்க போகணும்ல.
தீர்த்த குடமா? அம்மா நான்லாம் வரலம்மா, நீ போயிட்டு வா. நேற்றே போய் அங்கே உட்கார வச்சு விடிய விடிய மழையில் நனைஞ்சு கண்ணெல்லாம் எரியுது, தூக்கம் இல்லாமல். இன்டர்வியூக்கு வேறு இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க, அதனால நான் கிளம்புறேன்.
இன்டர்வியூக்கு போகணுமா? அதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானடி. அதை விட்டுவிட்டு நேத்தெல்லாம் கொட்ட கொட்ட அங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இப்ப எல்லா பழியும் ஏன் மேல போட்டுக்கிட்டு இருக்கியே நீ?
அப்பா சத்தம் இல்லாம இந்த வீட்டுல இருக்க மாட்டீங்க, கத்திக்கிட்டே தான் இருபத்தி நாலு மணி நேரமும். வாயா இது வேற ஏதாவது தானே தெரியல. ஏற்கனவே கொலாய கட்டி விட்டுருக்காங்க வீட்டுக்கிட்ட, அந்த சத்தமே பெரும் சத்தமா இருக்கு. இதுல இந்த சத்தம் வேற. காலேஜ்ல தான் பிள்ளைங்களை மேய்க்கிறதுக்கு கத்திக்கிட்டே கிடக்குறோன்னா வீட்டுல அதுக்கும் மேல.
ஐயோ நான் ஒன்றும் சும்மா கத்திக்கிட்டு இருக்கல. நேற்று உங்ககிட்ட சொன்னேன்ல பால் குடம் எடுக்கிறேன்னு.
அதுக்குதான் போயிட்டு வான்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன
உங்களுக்கே தெரியும் எனக்கு திடீர்னு இருந்த இந்த வாக்க சாமி வந்துடும். இந்தா இவ வருவான்னு சொல்லிவிட்டு நானும் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணேன். திடீர்னு இவ வேற சொல்றா இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கு, என்னால் வர முடியாது, நீ மட்டும் ஒத்தையில போமான்னு. அதான் என்ன பண்றேன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இன்டர்வியூவா? சொல்லவே இல்ல.
இல்லைப்பா, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வந்துட்டு போட்டிருந்தேன், ரெஸ்யூம் சென்ட் பண்ணியிருந்தேன். அதான் இப்போ அவங்க கூப்பிட்ருக்காங்க. மெயில் நேற்று நைட்டு தான் பார்த்தேன். அதான்.
இதுக்குதான் சொல்றது பர்ஃபெக்டா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும்னு. கேக்குறீங்களா ஒன்னா? சரி கிளம்பிட்டியா என்ன?
ஆ கிளம்பிட்டேன்ப்பா, போகணும்ப்பா, டைம் ஆயிட்டு.
பேக் எடுத்துட்டு வா, கூட்டிட்டு போய் விடுறேன்.
ஏங்க இன்னைக்கு கோவில வேற தீர்த்த கூட மதியானம் அன்னதானம் போடுவாங்க. என்னங்க இது, இப்போ என்ன பண்றது?
கதிரே கதிரே.
ஆ அப்பா.
உங்க அம்மா பால் கூட எடுக்கிறாப்பா, அதனால நீ கொஞ்சம் கூட போயிட்டு வரியா?
அப்பா அதான் காவியா இருக்காளப்பா.
காவியாவுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்க, அதனால நான் அழைச்சிட்டு போறேன். அதுவும் இல்லாம உங்க அம்மாவுக்கு சாமி வரும்னு உனக்கே தெரியும், அதுவும் பிடிக்க நிறுத்த முடியாது. நம்ம வீட்டு ஆள் பக்கத்துல ஒருத்தர் வேணும்ல, அதனாலதான் சொல்றேன். ஒரு மதியானம் வரைக்கும் லீவ் போட்டு அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வா.
அத்தாடி ஆத்தா, நான் கூட நினச்சேன் நம்ம ஆள் திருவிழாவுக்கு வருவாளே, நம்ம இருந்து பார்க்க முடியலையேன்னு. கடவுளா பார்த்து நமக்கு வாய்ப்பு அள்ளி கொடுக்குறாரு. விட்டு வண்ணா நான் அப்படியே பிடிச்சி நீச்சல் அடிச்சிட மாட்டேன்.
அட கடவுளே, இந்த படுபாவி போனால் பிள்ளைங்கக்கிட்ட வளைஞ்சிக்கிட்டுல தெரியுமா? இவனும் போகமாட்டான்னு நினச்சேன், கடைசியில் இவனுக்கு வந்து வாங்க பாரு, என்ன பண்ணி தொலைகிறது. நமக்குன்னு எல்லாம் இன்னைக்கு தான் வரும்.
என்னடா போயிட்டு வரியா என்ன?
ஆ சரிங்கப்பா, உங்கள் பேச்சுக்கு நான் என்னைக்கு மாறு பேச்சு பேசியிருக்கேன். ஆ போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
நடிக்காதடா நடிக்காத, ஓவராக நடிப்ப. ம்.
சரி வாமா நம்ம போவோம்.
சரிப்பா, இந்த மேலே இருந்து இந்த குடமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து கழுவி வைக்கிறேன். இந்த ஏற்று வீட்டுக்கார அக்கா கிட்ட பால் எதுவும் கறந்தீங்கன்னா பால் குடம் எடுக்கணும், அதனால் பால் எடுத்து வைங்கன்னு சொன்னேன். எடுத்து வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. காலையிலையும் பால் எதுவும் கொண்டு வரல. ஒரு எட்டு என்னன்னு போய் பார்த்துட்டு என்னன்னு பார்க்குறியா?
ம் சரிம்மா, கேட்டு வாங்கிட்டு வரேன். ம் டே கதிரு, கலப்புடா கலப்புடா கலப்புடா, உன் காட்டில் இன்னைக்கு மழை தான்டா. அத்தி இவர் வேற இருக்காரே, போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய்க்குவோம்.
ஏறுமா ஏறு. இந்த இன்டர்வியூவாவது செலக்ட் ஆவியாமா எப்படி?
ஆ ஆயிடுவேன்ப்பா, கிடச்சிரும்.
ம்.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை.
ஐயோ உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு, தூக்கம் தூக்கமா வருது. இதுல இவங்க வேற குளின்னு படுத்தி எடுக்கிறாங்கப்பா.
நான் ஆறுமுகம் எப்படி இருக்க?
நானே வெந்து போய் நொந்து போய் இருக்கேன். கடுப்பேத்த தயவு செஞ்சு கிளம்பிடு.
என்னையா வெளியே எங்கிட்டும் போகாம இனிமே கோவிலுக்குள்ளே இருக்கணும் போல இருக்கு.
அதான் தெரியுதுல, அப்புறம் ஏன் செனகுண்ட சிங்கத்தை நோண்டி பாக்குற?
யோ அதான் சாமி வந்துருச்சுன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு ஆணு வாயை பொழந்துக்கிட்டு விட்டதை பார்த்துக்கிட்டு இருந்த? சாமி வந்த உடனே துட்டாக்கான் துணியா கடனை என்ன வேகத்துல ஓடி சேர்ந்தேன் பாத்தியில. இல்லைன்னு வச்சுக்க என்னையும் உங்க கூட சேர்ந்து ஜோடி கட்டா உட்கார வச்சிருப்பாங்க.
அதானே பார்த்தேன், என்னடா இவன் சாமி வந்தோன்னு இந்த ஓட்டம் ஓடுறானே நினைச்சேன். இப்பதானே தெரியுது. படுபாவி பயலே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா கூட அங்கேருந்து எஸ்ஆய் ஓடி இருப்பேனடா. திருவிழாவில் என்னென்ன பண்ணணும்னு எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? எப்பெல்லாம் திருவிழா வருதோ இல்லை எங்கிட்டாவது போறோமோ, ஆசைப்படுறது ஒண்ணு, அங்கே நடக்கிறது ஒண்ணு. நான் கேட்கறது ஒண்ணு, ஆனால் நான் கிடைக்கிறது ஒண்ணு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டா, முகராசி வேணும்.
ஏண்டா உனக்கே ஏற்கனவே இதெல்லாம் நியாயமா இல்லையா? முகமே தெரியாத அளவுக்கு மூஞ்சி முள்ள முடியா இருக்கு. நீ எல்லாம் முகராசியை பத்தி பேசுற, என்ன பண்றது? நீ பேச வேண்டிய இடத்துல இருக்க, நான் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கேன். எதுக்கு வந்த? போய் தொலை, போய் தொலை, போய் வேலையை பாரு.
சரி விடியா விடியா, ஒரு வாரத்துக்கு பொண்டாட்டி புள்ள தொல்லை இல்லாம நீ சந்தோஷமா இரு.
தொல்லை இல்லாம நான் சந்தோஷமா? ஏன்டா இன்ன வரைக்கும் ஆச்சு, விடிஞ்சு இம்பிட்டு நேரம் வரைக்கும் என் பொண்டாட்டிக்கு என்னன்னா எதானு ஒரு போன் பண்ணல, ஒன்றும் பண்ணல. நான் செத்தாலும் இப்படிதான் கிடப்பாங்க போல இருக்கு. போ, நானே அந்த வைத்தறிச்சல்ல இருக்கேன், நீ ஒரு வைத்தறிச்சல் பண்ணாத.
குசும்புதான் ஆறுமுகத்துக்கு எப்பயும். புச்சுக்கு புச்சுக்கு.
புதுக்கு புதுக்கா இவனா வாழ்க்கைய அனுபவிக்கிறானே, என்னால முடியலையே ஆண்டவா, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணுனேன்? என்னைய மட்டும் ஏன்னா இப்படி சுத்தி சுத்தி அடிக்கிறியோ? போ.
ம் ஸோ ஃபோன் வேறு அடிக்குது போல இருக்கு. ஏ அமுதா, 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 இங்கே ரெடி அமுதா. ம், சொல்லுடி மீனா, கண்ணே முழிக்க முடியல.
இங்கே ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்குடி, ஃபோன் எடு.
எங்கிட்டு கிடக்குதோ என்ன தூமா.
தீர்த்த குடம் வேற எடுக்க போகணும்டி, எந்திரிடி, ஃபோன் அடிச்சுக்கிட்டே கிடக்கு, யார் என்னன்னு பார்த்துட்டாவது படு.
ஹலோ, சொல்லுயா. யார், ஆறுமுகமா? ஆமாம் ஆமாம், அந்த ஆளு தான். என்னையா?
ஏண்டி, புருஷங்காரன் எங்க இருக்கான், என்ன ஆனா, ஏதாவது ஒரு கவலை இருக்கு, நீ எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்க?
அப்படி என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? அடியே, சாமிக்காரன் தூக்க சொல்லி என்ன இங்கேயே வச்சுட்டாங்க, வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது வைக்க கூடாதுன்னு. நீ பாட்டுக்கு என்ன இங்கே விட்டுப்புட்டு அப்படியே போயிட்ட. வாடி வந்து கூட்டிட்டு போடி.
என்னது, வந்து கூட்டிகிட்டு வரணுமா? யோ சொட்டை, அப்படிலாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது. அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு வந்தா அப்புறம் சாமி குத்தமாகி போயிடும். கம்முன்னு இருந்து வேலையை பாரு. சும்மா வாரேன் வாரேன்னு ஆடிக்கிட்டு இருக்காம, சரியா? வைக்கிறேன்.
அடியே இங்க வாரடி, அவன் குளத்துல குளிக்க சொல்றாங்க. நான் என்னைக்குமே பச்சை தண்ணியிலேயே குளிச்சது இல்லை, சுடு தண்ணியிலேயே குளிச்சது. என்னை போய் இதுல குளியா அதுல குளின்றாண்டி. வாடி வந்து கூட்டிட்டு போடி.
ஆமாம், இப்போதான் ஒரு சின்ன நொட்டை வந்து கூட்டிகிட்டு வரத்துக்கு. வாயை மட்டும் போனால் வச்சுட்டு வேலையை பாருங்க. வெண்ணம் அவனை. ஐயோ, சாமி குத்தமாயிடும். வச்சுட்டு வேலையை பாருங்கங்க. தீர்த்த குடம் வரும்போது ஒரு எட்டு அப்படியே பார்த்துட்டு வாரேன்.
அடியே, இவங்க ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்கடி. எந்திரிச்சதுல இருந்து நான் அப்படியே உலாவிக்கிட்டு இருக்கேன்டி. துணிமணி வேற இல்ல.
அதுக்கெல்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? சும்மா போனடிச்சு நொய்யு நொய்யின்னு இருக்காத, வை.